வணக்கம், இது உங்கள் ருத்ரன் டூ பாயிண்ட் ஓ சேனலுக்காக லயோலா கல்லூரி தமிழ் துறை மாணவர்கள். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, திரு ரா நல்லக்கண்ணு ஐயா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். நல்லக்கண்ணு ஐயா ஒரு சு சுதந்திர போராட்ட தியாகி, ஜாதி ஒழிப்பாளர், எழுத்தாளர், கம்யூனிஸ்ட்வாதி. நல்லக்கண்ணு ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பத இருபத்தி ஆறாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ வைகுண்டபுரத்தில் பிறந்திருக்காரு. சின்ன வயசுலேருந்தே அறிவாளித்தன்மையாகவும் நாட்டு மேலே பற்றோடும் இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவர் பள்ளியில் படிக்கும்போது மாவட்ட அதிகாரி அவர் வந்து அவருக்கு அவரோட வகுப்பில் வந்து அவர் நோட் புக்கை பார்த்துருக்காரு. அந்த இடத்துல அவர் நோட் புக்கை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு அந்த நல்லக்கண்ணு ஐயாவை அதை கொடூரமாக தாக்கியிருக்காங்க. இது யா அது யா அவர் யாரை பற்றி எழுதியிருக்காரு, அது என்னங்கிறதெல்லாம் பற்றி திரு லோகேஷ் அவர் கூறுவார்.
திரு நல்லக்கண்ணு ஐயாவோட நோட் புக்கில் பகத்சிங்கோட பேரை பார்க்குறாங்க. பகத்சிங் யாருன்னா விடுதலை போராட்டத்துக்காக போராடினவர். பள்ளியில் படிக்கிறப்போ அங்கே பிரிட்டிஷ் ஆட்சிக்கு நேராக அங்கே ஒரு ட்ராமாவை போடுறாங்க. அந்த ட்ராமாவை எதிர்த்து கேட்குறாங்க. அவர் கல்லூரியில் படிக்கிறப்போ வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் இருக்கார். அதை பார்த்த கல்லூரி அவரை கல்லூரியிலேருந்து நீக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஜாயின் பண்ணுறாரு. அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்றப்போ அவரோட வயசு என்னென்னு பார்த்தா பதினெட்டு வயசு. அவர் அந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போர் வந்தது. அதனால் ம மக்கள் வந்து பசி பட்டினியில் அவதிப்பட்டாங்க. மக்களுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு குடோனில் அரிசி இருக்கிறத பார்த்தாரு. அது அரிசியை எடுத்துகிட்டு வந்து மக்கள் எல்லாருக்கும் கொடுத்தாரு. அடுத்ததாக சிவமனோஜ் அவர்கள் தனது கருத்தை சொல்லுவார்.
நன்றி லோகேஷ். திரு நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து திண்ணையை பார்ப்போம். அந்த காலத்தில் வந்து திண்ணை வச்சாலே வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அது மாதிரி இருந்தாலே அவங்கள வந்து ஊரை விட்டு போக சொல்லுவாராம். இந்த மாதிரி வந்து பிரிட்டிஷ்காரங்க சொல்லும்போது அவங்கள வந்து அந்த மக்களை வந்து ஓடும் குடிகள்னு சொல்லுவாங்க. ஊரை விட்டு ஊர் போகிற மாதிரி இருக்கிறது. இப்போ நம்ம இலங்கையிலேருந்து வந்து அகதிகள்னு சொல்கிற மாதிரி அவங்கள ஓடும் குடிகள்வாங்க. இதை பார்த்து நம்ம நல்லக்கண்ணு ஐயா என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஓடும் குடிகளுக்காக போராட்டம் பண்ணி நிரந்தர குடிகளாக ஆக்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன பண்ணியிருக்காருன்னா, திருநெல்வேலியில் உள்ள ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு இடத்துல வந்து போராட்டம் பண்ணி உறங்கியிருக்கார். அப்போ போலீஸ்காரங்க வந்து நல்லக்கண்ணு ஐயாவை அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. அப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து கேள்வி கேட்கும்போது நல்லக்கண்ணு ஐயா தெரியாது தெரியாதுன்னு சொல்லும்போது போலீஸ்காரங்களுக்கு கோபம் வந்து அவர் ப சிகரெட்டை பற்ற வச்சு தன்னோட மீசையில் வந்து சுட வைக்கிறாங்க. அந்த மீசையில் மட்டும் பொசுங்காமல் அது சதையும் பொ பொசுங்கி அவருக்கு வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மான்னு கத்துறாரு. அப்போ கூட நல்லக்கண்ணு ஐயா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னை நீ தூக்கிலிட்டாலும் எனக்கு தெரியாது என்ற வசனத்தை சொல்கிறாரு. இப்போல்லாம் அதனால தான் நல்லக்கண்ணு ஐயா வந்து அவரோட மீசையை வந்து எடுக்கிறது இல்லாமல் இருக்கிற காரணம் இதுக்காக தான். அடுத்ததாக என்னுடைய சக மாணவர் திரு கோபிநாத் அவர்கள் பேசுவார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நல்லக்கண்ணு ஐயா மேலே பல வழக்குகள் இருந்துச்சு. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் நெல்லை சதி வழக்கு, விவசாயிகளுக்கு ஆயுதம் கொடுத்த வழக்கு மற்றும் ஒரு காவல்துறையை கொன்ன இது கொலை பண்ண வழக்குன்ட்டு நிறைய வழக்குகள் இருந்துச்சு. இதை இந்த காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினொன்று அன்னைக்கு நல்லக்கண்ணு ஐயா மேலே ஆயுள் தண்டனை விதித்தாங்க. நல்லக்கண்ணு ஐயாவோட சேர்த்து ஒரு நூற்றி எட்டு பேர் கைது பண்ணாங்க போலீஸார். மேலும் தகவல்களை சக மாணவர் கூறுவார்.
மொத்தம் நூற்றி ஒம்பது பேர் கைது பண்ணாங்க. அதில் நூற்றி எட்டு பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நல்ல நல்லக்கண்ணு ஐயாவை மட்டும் ஜெயிலே வச்சுக்கிட்டாங்க. ஏன்னு பார்த்தோம்னா நல்லக்கண்ணு ஐயாவை அரெஸ்ட் பண்ணுறப்போ அவர் கையில் வெடிகுண்டு இருந்தால் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் மக்கள் போராடினாங்க. எங்கள் நல்லக்கண்ணு ஐயாவை வெளியே விடுங்கன்னு மக்கள் போராடினதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம் ஐம்பத்தி ஆறாம் ஆறாம் ஆண்டு நல்லக்கண்ணு ஐயாவை வெளியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக சிவமனோஜ்.
சிறைச்சாலை சென்று வந்த நல்லக்கண்ணு ஐயாவுக்கு வந்து யாரும் வந்து பெண் தர வந்து முன்வரவில்லை. அப்போ வந்து அவரோட வந்து ஜாதி ஒழிப்புக்கு போராடினவர் தான் திரு அன்னசாமி ஐயான்றவங்க. அவர் வந்து தன்னுடைய மகளான திரு ர திருமதி ரஞ்சிதமாலா வந்து நல்லக்கண்ணு ஐயாவுக்கு திருமணம் முடித்து வைத்தார். அப்பொழுது ரஞ்சிதமாலும் நல்லக்கண்ணு ஐயாவும் வந்து நல்ல தோழர்களாக பழகி பழகினார்கள். காலப்போக்கில் ஜாதி ஒழிப்பு கலவரத்தில் வந்து இரு தரப்பினருக்கு வந்து சண்டை மோதல்கள் நடந்தது. அதில் பாவமாக அநியாயமாக நல்லக்கண்ணு மாமனாரான அன்னசாமி ஐயா வந்து படுகொலை செய்யப்பட்டார். நல்லக்கண்ணு ஐயா நினச்சிருந்தா உணர்ச்சி வசப்பட்டு அவர் வந்து மாமனார் இறந்ததுக்கு வந்து அந்த கலவரத்தை வந்து மேலும் அவர்கள் மீது வ வழக்கு தொடுத்து அவர்களை வாழ்க்கையே அழித்திருக்க முடியும். ஆனால் அதை அவர் செய்யாமல் இரண்டு தரப்பினர்களும் பாதிப்படைஞ்ச குழந்தைகளுக்கு கல்வி செலவுக்காக தன்னுடைய மாமனார் இறந்த அந்த இழ அரசாங்கம் கொடுத்த இழப்பீடை வந்து அவங்க கல்விக்காக கொடுத்துருக்கார். இப்பேற்பட்ட மனிதரை வந்து நம்ம எங்கேயே காண முடியாது. அடுத்ததாக சக மாணவர் கூறுவர்.
ரஞ்சிதம் அம்மாள் அவங்களோட எண்பத்தி ரெண்டாவது வயசில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க இயற்கையை தழுவிட்டாங்க. அவங்களுடைய மரணமானது நல்லக்கண்ணு ஐயாவுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அவங்க பாதி வருஷம் அவங்களுக்கு து நல்லக்கண்ணு ஐயாவுக்கு துணையாக இருந்தது அவங்க துணைவியார் தான். அவங்க இறந்து போனப்போ நல்லக்கண்ணு ஐயாவுக்கு ஒரு கையே இல்லாத போன்று தோன்றுச்சு. மேலும் சக தகவல்களை சக மாணவர் அவர் கூறுவார்.
நல்லக்கண்ணு ஐயா சேலத்தில் இருக்க எழுத்தாளரோட திருமணத்துக்கு போகிறாரு. போயிட்டு திரும்பி வரப்போ மழை பெய்யுது. மழையில் சாலையில் நடந்துட்டு வரப்போ ஒருத்தர் குடை எடுத்துகிட்டு வந்தார். ஐயா நடந்து இப்போ தனியாக நடந்துட்டு போகிறார், அதுவும் மழையில் நடந்து போகிறாரேன்னு தன்னோட கொடையை வந்து ஐயாவுக்கு பிடிக்கிறாரு. ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒன்றும் ஜமீன்தார் இல்லை, எனக்கு கொடையெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு அவர் மழையிலே நடந்து போயிடுறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? எளிமையாக இருக்கார், மற்றவங்கிட்ட எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்க மாட்டேன்றாரு அப்படின்னு அவரோட நல்ல மனசை பற்றி நம்மளுக்கு தெரியுது. அடுத்ததாக சகமானவர் கூறுவார்.
திரு நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் வந்து குற்றாலத்து அருகில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஸ் கோர்ஸ் நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிட்டிருந்தாங்க அரசாங்கம். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில். அப்போ நம்ம நல்லக்கண்ணு ஐயா என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தாமரை இதழ்ன்ற ஒரு இதழ் மூலமாகவே அந்த ரேஸ் கோர்ஸ் அமைப்பை வந்து தடுத்திருக்காரு. அதாவது நம்மளாம் வந்து போராட்டம் தான் பண்ணுவோம், ஆனால் ஒரு வார்த்தையிலேயே அந்த போராட்டத்தை அந்த ரேஸ் கோர்ஸ் இதை வந்து தடுத்திருக்காருன்னா அப்பேற்பட்ட வார்த்தையின் வலிமை நல்லக்கண்ணு ஐயா கிட்ட தான் இருக்குங்க. அடுத்ததாக சக மாணவர் கூறுவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிஜேபியும் திமுகவும் ஒரே கூட்டணி கட்சியாக தான் இருந்தாங்க. அந்த டைமில் எம்பி எலெக்ஷனுக்கு இவங்களை எதிர்த்து திரு நல்லகண்ணு ஐயா எலெக்ஷனில் நின்னார். என்னதான் அவர் எலெக்ஷனில் தோற்றுருந்தாலும் அவரை போட்டியிட்டு வின் பண்ண திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அவருடைய மனமார்ந்த நன்றிகளையும் கூறி அவர் ஒரு பெரிய மனுஷங்கிறத அந்த இடத்துல நிரூபிச்சிருக்காரு. அடுத்ததாக சக மாணவர் அவர் கூறுவார்.
ரெண்டாயிரத்தி பத்தில் தாமிரபரணி தாமிரபரணியில் மண் எடுக்கிறத எதிர்த்து ஐயா அவர்கள் குரல் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா இப்போது நல்லக்கண்ணு ஐயாவோட ஊரில் ஸ்ரீ வைகுண்டபுரத்தில் மண் எடுக்கிறாங்க. அதையும் கடுமையாக எதிர்த்துட்டு வராரு. அடுத்ததாக சகமானவர் கூறுவார்.
திரு நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் வந்து பல விருதுகள் வாங்கியிருக்காங்க. அந்த விருதில் பார்த்தீங்கன்னா முதல் விருது பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அறிவித்தது வந்து அம்பேத்கர் விருது. அம்பேத்கரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தகைசால் தமிழர்ன்ற விருதும் கொடுத்துருந்தாங்க. அந்த விருது கொடுக்கும்போது பத்து லட்சம் ரூபாய் காசோலை கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா சமூக நலம் செய்கிறாரு, அதனால அவருக்கு கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்தாரு. அதை வந்து நம்ம நல்லக்கண்ணு ஐயா என்ன பண்ணியிருக்காரு, மேலும் அவரிடம் இருந்த ஐயாயிரத்தை கொடுத்து பத்து லட்சத்தி ஐயாயிரம் ரூபாவை திரு மு க ஸ்டாலின் ஐயா கிட்ட திரும்ப கொடுத்து சமூக நீதிக்காக அதை கொடுத்துருக்குன்றார். இப்பேற்பட்ட பெரிய மனசு யாருக்கு வரும்? அடுத்ததாக சகமானவர்.
அப்படி அவர் இன்னொரு காரியமும் செஞ்சுருக்காரு. என்னென்னா, அவருடைய எண்பதாவது வயதில் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவங்க எல்லாருமே அவருக்கு ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. அந்த ப அந்த ஒரு கோடியை வேணான்னு நீ கட்சி செலவுக்காக நீங்களே வச்சுக்கோங்க என்று கூறி வேணான்ட்டார். நிறைய தலைவர்கள் இறந்த பின்பு தான் அவங்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவாங்க, அவங்களோட சாதனைகள்லாம் சொல்லி. ஆனால் நம்ம நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் வாழும்போதே நூற்றாண்டு விழாவை கொண்டாட போகிறாரு. இன்னமும் அவர் ஆரோக்கியத்துடன் வாழ் வாழ்வதற்கு எங்கள் Rudran two point O channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.